தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் கிரிக்கெட் வீரர் ஜோன்டி ரோட்ஸ் ஜனவரி 18ஆம் தேதி இலங்கை ஆலோசகர் பயிற்சியாளராக நியமிக்கப்படுவதை இலங்கை கிரிக்கெட் வாரியத்தின் உத்தியோகபூர்வ வெளியீடு உறுதிப்படுத்தியது. இதற்கு இலங்கை கிரிக்கெட் SLC உடன் எனக்கு தொடர்பு இல்லை என்று ஜான்டி ரோட்ஸ் மறுத்துள்ளார். இலங்கை கிரிக்கெட்டை மேம்படுத்த இதற்காக இந்திய தேசிய அணியின் முன்னாள் வேகப்பந்து வீச்சு பயிற்சியாளர் பாரத் அருண் மற்றும் இலங்கை தேசிய அணியின் முன்னாள் பிசியோதெரபிஸ்ட் அலெக்ஸ் கவுண்டூரி ஆகியோரின் சிறப்பு பீல்டிங் பயிற்சியாளரான முன்னாள் தென்னாப்பிரிக்க கிரிக்கெட் வீரர் ஜான்டி ரோட்ஸ் ஆகியோரின் சேவையை பெற இலங்கை நிர்வாகக் குழு முடிவு செய்தது.
உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளியான ஒரு நாளுக்கு பிறகு ரோட்ஸ் ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டுடன் எந்த ஒப்பந்தத்திலும் கையெழுத்திடவில்லை என்று தெளிவுபடுத்தினார். 54 வயதான அவர் தற்போது இந்தியன் பிரீமியர் லீக்கில் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் மற்றும் SA20யில் டர்பன் சூப்பர் ஜெயண்ட்ஸ் ஆகியவற்றுடன் இணைந்து பயிற்சி கொடுத்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
2015இல் பாகிஸ்தானுக்கு எதிரான தொடரில் 10 நாட்களுக்கு இலங்கையின் பீல்டிங் பயிற்சியாளராக ரோட்ஸ் நியமிக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. பின்னர் அவர் மும்பை இந்தியன்ஸின் ஒரு பகுதியாக இருந்தார். பின்னர் பஞ்சாப் கிங்ஸ் அணியில் இணைந்தார். இதற்கிடையில் இலங்கை கிரிக்கெட்டின் அதிகாரப்பூர்வ அறிவிப்புக்குப் பிறகு பாரத் அருண் இன்னும் கருத்து தெரிவிக்கவில்லை. 2021இல் இந்தியா பார்டர் கவாஸ்கர் டிராபியை வென்றபோது அவர் துணை ஊழியர்களின் ஒரு பகுதியாக இருந்தார். மேலும் பலருடன் ஜஸ்பிரித் பும்ரா மற்றும் முகமது சிராஜ் ஆகியோரை வளர்ப்பதில் ஜோன்டி ரோட்ஸ் முக்கிய பங்கு வகித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது IPL போட்டியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் பந்துவீச்சு பயிற்சியாளராக ஜோன்டி ரோட்ஸ் உள்ளார். நன்றி, வணக்கம்.